அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. என்னுடைய இந்த பேச்சை கேட்பதற்கு முன்பாக நம்முடைய சவுத் பீட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாங்க, இது வரைக்கும் என்ன நீங்கள் மற்ற ஊடகங்களில் பார்த்துருக்க முடியும். என்னுடைய கல்லூரி படிப்பு, அதாவது லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்ததுமே அடுத்த சில மாதங்களில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி nakkheeranல நான் பணிக்கு சேர்ந்தேன். என்னுடைய கல்லூரி கால உற்ற நண்பன் ராஜ்வி குமார், ராஜ்வி குமார் மூலமாக தான் சதீஷ் டன்னஸ் அண்ணன் எனக்கு அறிமுகமானார். சதீஷ் அண்ணன் மூலமாக அப்போதைய nakkheeranஇன் தலைமை நிருபர் திரு கார்த்திகை செல்வன் அவர் எனக்கு அறிமுகமானார். கார்த்திகை செல்வன் சார் மூலமாக தான் நான் nakkheeranல பணிக்கு சேர்ந்தேன். ஒரு கண்டென்ட் ரைட்டராக, ஒரு விஷுவல் எடிட்டராக, ஒரு கேமரா பர்சனாக, ஒரு ரிப்போர்ட்டராக, இப்படி பல விஷயங்களில் என்னை ஊக்கப்படுத்தி எனக்கு ஆதரவாக இருந்தார் திரு கார்த்திகை செல்வன் சார். nakkheeran டிஜிட்டலில் அப்போது பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்த திரு ஷபீர் அகமது சார், அவரும் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தார். அதிகார வர்க்கம் எந்த எல்லைக்கு போனாலும், எந்த அடக்குமுறையை நடத்தினாலும் அந்த போராட்ட குணத்தை விட்டுவிடாமல் இருப்பது, அதிகார வர்க்கத்தை எதிர்த்து துணிச்சலாக குரல் எழுப்புவது, எப்போதுமே மக்களின் பக்கம் நிற்பது அப்படின்னு பல விஷயங்கள் nakkheeranல எனக்கு இன்ஸ்பிரேஷனாக அமைஞ்சுது. nakkheeran யூடியூப் சேனலில் என் திறமையை அங்கீகரித்து பாராட்டி எனக்கு முழு சுதந்திரத்தையும் வழங்கினார் அண்ணன் திரு nakkheeran கோபால் அவர்கள். எனக்கு ஆலோசனைகளை சொல்லி வழிநடத்தினார் அண்ணன் திரு கோவி லெனின் அவர்கள். ஒரு டெக்னிக்கல் பர்சனாக கேமராவுக்கு பின்னாடி இருந்தே கேள்விகளை எழுப்பிட்டு இருந்தேனா, எடிட் பண்ணிகிட்டு இருந்தேனா, ஒரு கேமரா பர்சனாக இருந்தேன் எனக்கு நீங்கள் கேமராவுக்கு முன்னாடி வரலாம், நேர்காணல் செய்யலாம், நீங்கள் ஒரு நெறியாளராக இருக்கலாம், தொகுப்பாளராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு கேமராவுக்கு முன்பு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை வழங்கினார் nakkheeran டிஜிட்டலின் நிர்வாக இயக்குனர் தங்கை பிரபாவதி அவர்கள். அதற்கு பிறகுதான் நான் பல ஆளுமைகளை, பல தலைவர்களை நேர்காணல் எடுத்தேன், அதாவது கேமராவுக்கு முன்பாக. அப்படி அது ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவமாக எனக்கு அமைஞ்சுது. இரண்டாயிரத்தி ஏழுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் நான் nakkheeranல இருந்தேன். கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் என்னுடைய வளர்ச்சியில் அக்கறை எடுத்துக்கொண்ட nakkheeran குடும்பத்தினருக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை மாதத்திலிருந்து liberty tamil இல் ஊடக பயணம் தொடர்ந்தது. அங்கேயும் பலரையும் நேர்காணல் எடுத்திருக்கிறேன். அதே சமயம் நேர்காணல்களை தாண்டி ஒரு அரசியல் நிகழ்வு நடக்குது, ஒரு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த இடத்துக்கு போய் அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, களத்துல என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் கருத்தை நிறைய பதிவு செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய களமாக liberty tamil அமைஞ்சது. liberty tamil நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து minnambalam மின்னம்பலத்தில் என்னுடைய பயணம் தொடர்ந்தது. எப்போதுமே நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகரும்போது அந்த சூழல், மனிதர்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்க முடியும். அப்படி மின்னம்பலத்தில் பலரையும் நேர்காணல் எடுத்திருக்கிறேன், களத்துக்கு போயிருக்கிறேன், சில விவாதங்கள் நடத்தியிருக்கிறேன். அதே சமயம் ஒரு ஊடகவியலாளராக எப்படி செயல்படணும் அப்படின்னு ஊடகத்துறை குறித்து பல விஷயங்களை கற்றுக்க முடிஞ்சது. அந்த வாய்ப்பை வழங்கிய minnambalam ஆசிரியர் அண்ணன் காமராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஊடகத்துறையில் இருக்கேன். இதில் பல தேர்தல்கள், பல ஆட்சி மாற்றங்கள், பல அரசியல் நிகழ்வுகள், சம்பவங்கள் அப்படின்னு ஒரு சின்ன அனுபவம் எனக்கு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஒரு ஊடகத்தை தொடங்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது இந்த நேரம் சரியாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். South Beat யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதில் வர வீடியோஸை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் சரி, அதில் கமெண்ட் பண்ணுங்கள். வருகிற ஜூன் நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளும் வர இருக்கு. அதன் பிறகு பல விஷயங்களை குறித்து நாம் விவாதிக்க வேண்டிய சூழல் இருக்கு, நாம் பேச வேண்டிய சூழல் இருக்கு. நம்முடைய அரசியல் எப்போதுமே ஒண்ணுதாங்க, மக்களின் குரலாக ஒலிப்பது, அறத்தின் பக்கம் நிற்பது, சமூக நீதியை நிலைநாட்டுவது. இப்படி இருக்கிறதுனாலே சில பிரச்சனைகளும் வரக்கூடும். ஆனால் எந்த பிரச்சனைகள் குறித்தும் இதுவரைக்கும் நான் பெருசாக கவலைப்பட்டதில்லை, இனிமேலும் கவலைப்பட போறதில்லை. ஒரு சமத்துவ சமுதாயம் படைப்பதற்கான நோக்கம் நம்மக்கிட்ட இருக்கு. அந்த நோக்கத்தை செயல்படுத்துவதற்காக நம்ம நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதை தொடர்ந்து நான் செய்யவும் போகிறேன். உங்களின் குரலாக South Beat இருக்கும். இது முழுக்க முழுக்க மக்களை, அதாவது உங்களை மட்டுமே நம்பி தொடங்கப்படுகிற ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நிச்சயமாக South Beat Channel மக்களின் குரலாக இருக்கும். நன்றி.